இரண்டு மகன்களும் விவசாய நிலமும். கல்விதான் அழியாத செல்வம் என்ற நீதிக்கதை. கடலோர பகுதி கிராமமான ஒரு ஊரில் ரத்தினசாமி என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அந்த எளிய விவசாயிக்கு சொந்தமாக 2 ஏக்கர் நிலம் மட்டுமே இருந்தது. அந்த நிலத்தை கொண்டு வருமானம் ஈட்டி வாழ்ந்து வந்தார். அவருக்கு மாணிக்கம், முத்து என்ற இரு மகன்கள் இருந்தனர். இருவரும் பள்ளி படிப்பை முடித்தனர். ரத்தனசாமிக்கு தனது விவசாய நிலத்திலிருந்து போதிய வருமானம் இல்லாததால் மேற்கொண்டு தனது இரு மகன்களையும் படிக்க வைக்க முடியவில்லை. எனவே தனது மகன்கள் இருவரையும் அழைத்து, நீங்கள் உங்கள் கல்வியை இத்துடன் முடித்துக்கொண்டு என்னை போல் விவசாயத்தில் ஈடுபடுகிறீர்களா என்று கேட்டார். கல்வியில் பெரிதும் நாட்டம் கொண்டிருந்த மாணிக்கம், அப்பா, நான் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து படித்து எனக்கு ஒரு வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்றான். இளையவன் முத்துவோ, எனக்கு படிப்பில் நாட்டமில்லை, விவசாயம் செய்யவும் விருப்பமில்லை, நான் வியாபாரம் செய்ய விரும்புகிறேன் என்றார். இருவருக்குமே விவசாயத்தில் நாட்டம் இல்லாததால் ரத்னசாமி தன் நிலத்தை விற்று அதன் மூலம் கிடைத்த தொகையை இருவருக்கும் சமமாக பங்கிட்டு கொடுத்தார். மாணிக்கம் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து செவ்வனே பயின்று தேறி நல்லதொரு வேலையில் அமர்ந்தான். முத்துவோ தனக்கு கிடைத்த தொகையை வியாபாரத்தில் முதலீடு செய்து அதன் மூலம் வியாபாரம் செய்ய தொடங்கினான். ஆனால் சில ஆண்டுகளில் வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டு முதலீடு செய்த அனைத்து தொகையையும் இழந்து நின்றார். மனமுடைந்து பரிதாபமாக நின்றார். சில மாதங்களுக்கு பிறகு அண்ணனை காணச் சென்ற தம்பி அண்ணனின் குடும்பத்தோடு சில நேரங்களை கழித்து திரும்பும் பொழுது முத்துவை நோக்கி அண்ணன் மாணிக்கம், தம்பி, கல்வி ஒன்றே அழியாத செல்வம்.
நான் பெற்றுள்ள கல்வி என்னும் செல்வத்தினால்தான் எனக்கு இன்று நிரந்தர வருமானம் தரக்கூடிய வேலை கிடைத்தது. ஒருவன் பெற்றுள்ள கல்வி எனும் செல்வம் காலத்தால் அழியாதது. அதை யாரும் திருடிச் செல்ல முடியாது. அதை யாராலும் சேதமாக்கவும் முடியாது. ஆனால் பணம் அவ்வாறு அல்ல. பணம் என்னும் செல்வம் நிலையற்றது என்ற கல்வியின் பெருமையை உணர்த்தினார். இப்போது தம்பி முத்து உணர்ந்து கொண்டான். இக்கதையின் நீதி: கல்வி யாராலும் அழிக்க முடியாத நிரந்தர செல்வம். செல்வம் அழிந்து போகலாம், ஆனால் கல்வி செல்வம் என்றும் அழியாது. நன்றி. This video sponsored by SBO, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.